Sciatica கால் வலியை வீட்டிலேயே குணப்படுத்த நான் உடற்பயிற்சி சொல்லித்தரேன் இந்த வீடியோவில். சயாட்டிக்கானா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? லோவர் பேக்கில், அதாவது இடுப்பில் லம்போசேக்ரல் இருக்கிற ஒரு நரம்பு சயாட்டிக் நர்வ். அது இடுப்பில் ஆரம்பித்து பெட்டெக்ஸ் தொடை வழியாக கெண்டைக்கால் காஃபுக்கு வந்து பாதத்துக்கு வருது. இதே மாதிரி தான் right call and left கால் ரெண்டு சயாட்டிக் நர்வ் இருக்குது. சரியா? அந்த சயாட்டிக் நர்வ் போகிற இடத்துல எல்லாம் வலி வந்துடுறதோ, கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்குதோ, காலில் மரமரப்பு வருதோ, நடந்தால் மொத்த காலும் வலிக்கிறதோ, கால் வீக் ஆயிடுறதோ, இதுதான் சயாட்டிக்கான்னு சொல்லுவாங்க. இதனோட சிம்டம்ஸ் என்ன தெரியுமா? ஹிப்பில் வலி, இந்த இடத்துல ஹிப் ஜாயிண்ட்டில் முன்னாடி வலி, இடுப்பில் பின்னாடி லம்போசேக்ரலில் அங்கே வலி, அதை தவிர பெட்டெக்ஸில் வலி, தை தொடையில் வலி, அப்புறம் லெக்கில் கால் பூரா வலிக்கிறது, லெக்கில் டிங்லிங் சென்சேஷன் வர்றது, அப்புறம் நம்னஸ், நம்னஸ்னால் மரமரப்பு வர்றது, இதெல்லாம் வந்துடும். சயாட்டிக்காவுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுங்களா? டிஸ்க் பல்ஜ், ஜவ்வு வீங்கி இருக்கிறது, இல்லை டிஸ்க் புரோட்ரூசன், ஜவ்வு தொத்திட்டு இருக்குது, இல்லை டிஸ்க் புரலாப்ஸ், ஜவ்வு விலகி இருக்கிறது, அப்புறம் சயாட்டிக் நரம்பு அமுத்திட்டு இருக்கிறது, சயாட்டிக்கா. இது அழுத்துறது இந்த டிஸ்க்னால வருது. சரிங்களா? இதை தவிர பைரிஃபார்மிஸ் டைட்னஸ், பைரிஃபார்மிஸ்னு பின்னாடி ஒரு மசில் இருக்குது லம்போசெக்ரல் ஏரியாவில், அந்த மசிலோட டைட்னஸ் இதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அப்புறம் பூவர் போஸ்டர், இப்படி ஸ்ட்ரைட்டாக உட்காராமல் இப்படி இப்படி உட்கார்றது, சேரில் முன்னாடி இப்படி போய்க்கிறது, ஸ்டூப்பிங் போஸ்டர் வர்றது, இதெல்லாம் சேரோட பின்னாடி வரைக்கும் போய் பாதத்தை கீழே வச்சு இப்படி ஸ்ட்ரைட்டாக தான் உட்காந்து நம்ம ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? அப்புறம் இதுக்கான எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் சொல்கிறேன், நர்வ் கிளைட் எக்ஸசைஸ். பின்புறமாக நீங்கள் படுத்துக்கோங்க, அதாவது மல்லாந்து பின்னாடி முதுகு கீழே வரத்து மாதிரி ஒரு காலை மெதுவாக மேலே தூக்குங்க. தூக்கி அப்புறம் இப்படி மேலே தூக்குறீங்கள, அதில் ஆங்கிளை இப்படி ஃப்ளெக்ஸ் பண்ணுங்க. ஆங்கிள்னா இதுதான் பாதம், இதுதான் காலு, இதுதான் வந்து ஆங்கிள். ஆங்கிள்னா பாதத்துக்கான ஜாயிண்ட்டு. இதை இப்படி ஃப்ளெக்ஸு, டார்சி ஃப்ளெக்ஷன் இப்படி பண்ணுங்க. பண்ணிட்டு, புரியுதுங்களா? பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இப்படியே வச்சிருக்கிறீங்க, ஒரு பத்து செகண்ட் வச்சுட்டு அப்புறம் அப்படியே கீழே போடுறீங்க. இந்த மாதிரி ஒரு காலை, வலது காலை தூக்கி இது மாதிரி பண்ணுறீங்க, அப்புறம் இடது காலை தூக்கி பண்ணுறீங்க. இருபது செகண்ட் இப்படி ஹோல்டு பண்ணுறீங்க, ஒரு ஸ்ட்ரெச்சிங் மாதிரி இருபது செகண்ட் இப்படி ஹோல்டு பண்ணிவிட்டு அப்புறம் கீழே போடுறது. சரிங்களா? டென் டு ஃபிஃப்டீன் டைம்ஸ் இதை ரிப்பீட் பண்ணணும், பத்துலேருந்து பதினஞ்சு தடவை. ரெண்டாவது எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், பைரிஃபார்மிஸ் ஸ்ட்ரெச். பைரிஃபார்ம் பைரிஃபார்மிஸ்ங்கிறது பேக்கில் இருக்கிற ஒரு மசில், அதோட ஸ்ட்ரெச் எப்படின்னு சொல்லித்தரேன். ஒரு காலை இன்னொரு கால் மேலே வச்சுட்டு செஸ்ட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். ஒரு காலை இன்னொரு கால் மேலே வச்சு வச்சுட்டு செஸ்ட்டுக்கு அதை இழுக்கணும். இழுத்து இருபது செகண்ட் வந்து ஹோல்டு பண்ணணும். ஒரு காலை இன்னொரு கால் மேலே வச்சுட்டு அதை செஸ்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டு இருபது செகண்ட் ஹோல்டு பண்ணால் அது பைரிஃபார்மிஸ் ஸ்ட்ரெச்சாக இருக்குது. மூணாவது எக்ஸசைஸ் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், மெக்கன்சி எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ். அப்படின்னா முதுகில் டிஸ்க் பெயின் வந்து காரணமாக இருந்துச்சுன்னா குப்புறப்படுத்துக்கோங்க. குப்புறப்படுத்திட்டு அப்பர் பாடியை இப்படி லிஃப்ட் பண்ணுங்க. பார்த்துக்கோங்க, இங்கே பாருங்கள், இப்படி கை வச்சிருக்கிறேன். இதுதான் தர பொசிஷன். இதுதான் படுத்திருக்கேன் குப்புற. இப்படி இடுப்பு வரைக்கும் தான், தொப்புள் வரைக்கும் தான், வயிறு வரைக்கும் இப்படி மேலே வரணும். அதுக்கு மேலே வரக்கூடாது. பத்தெண்டு வரைக்கும் வச்சுருந்து இப்படி வச்சு திரும்ப படுத்துக்கணும். இந்த மூணு எக்ஸசைஸ் பண்ணுறதன் மூலம் நீங்கள் கண்டிப்பாக இது ஒரு பத்து தடவை ரிப்பீட் பண்ணுங்கள். இந்த வலியை குறைக்கலாம், இந்த சயாட்டிக்காவை சரி பண்ணலாம். என்னென்ன நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது இருக்குன்னா, லாங் சிட்டிங், ரொம்ப நேரம் உட்கார்றதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சடனாக பெண்ட் ஆகிறத நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்புறம் குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இந்த sciatica வலியிலேருந்து சரியாகலாம். Sciatica இருக்கிறவங்க கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.